Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வராஜில் 855 மாடல் வண்டி மற்றும் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஸ்வராஜில் 855 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2003 மாடல் வண்டிங்க. புக்கு கையில் தாங்க வச்சுருக்காங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய எஃப்சி வந்து முடிஞ்சிருச்சு. வண்டியில் உங்களுக்கு வந்து ஆயில் பிரேக் வந்து வருங்க மற்றும் நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். பேட்டரி வந்து புதிய பேட்டரி வந்து போட்டிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி கலப்பையெல்லாம் மாட்டாத வண்டி தாங்க. ட்ரெய்லர் ஓட்டம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஓட்டியிருக்காங்க. அது ஒரே ஓனர் கையில் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வண்டி வந்து இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா இருந்திருக்குங்க. ட்ரெய்லர் ஓட்டம் மட்டும்தான் வந்து ஓட்டியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் 4 டயருமே ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டி வந்து ரீபெயின் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ட்ரெய்லர் வந்து வீச்சஸ் டைப் ட்ரெய்லருங்க. ட்ரெய்லரும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ரீபெயின் வந்து பண்ணிட்டாங்க. வண்டி மற்றும் ட்ரெய்லர் ரெண்டுமே நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த ரெண்டுக்குமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 3,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ஸ்வராஜ் 855 வண்டி மற்றும் ட்ரெய்லர் ரெண்டுமே இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்துக்கு பக்கத்தில் சிவன்மலை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் 855 வண்டி மற்றும் ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.